அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அல்லாஹ் தாலா ஒரு பொருளில் சத்தியம் செஞ்சான் அப்படின்னா அதனுடைய மகத்துவத்தையும் அறிவுறுத்தலையும் காட்ட தான் இருக்கும். அந்த பொருளில் உள்ள பெருமை, அதிசயம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு அது சிறப்பிற்குரியதாக இருக்கும். அதே மாதிரி ஒன்றை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தொண்ணூறா தொண்ணூறாவது சூறா மூணாவது ஆயத்தில் அல்லாஹாலா சொல்கிறான், வ வாலிது, தந்தையின் மீது சத்தியமாக அப்படி சொல்லி சொல்கிறான். அப்போ தந்தை என்ற உறவு எந்த அளவுக்கு மதிக்கத்தக்கது, ஆனால் இன்றைய சூழலில் அது எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். அல்லாஹ் பல்வேறு இடங்களில் எப்படி சொல்கிறான், பேரண்ட்ஸ் மொத்தமாக ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்லுவான், தாய் தந்தை அப்படி சொல்லி சொல்லுவான். ஆனால் இந்த இடத்துல தந்தை என்பதை மட்டும் ரபுல் ஆலமீன் பதிவு செய்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தந்தைங்கிறவர் சொர்க்கத்தின் நடுவே உள்ள கதவு அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறாங்க, தந்தையின் திருப்தி தான் இறை திருப்தி, தந்தையின் கோபம் தான் இறை கோபம்னு சொல்கிறாங்க. சஹாபாக்கள் எந்த அளவுக்கு அவங்களுடைய தந்தையை மதிச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க முன்னாடி ரொம்ப பணிவோடு நடந்துக்கிடுவாங்க. அவங்க பேரை கூட சொல்ல மாட்டாங்க, அவங்க முன்னாடி சப்தத்தை உயர்த்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு கண்ணியமான முறையில் நடந்திருக்காங்க. அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, தந்தையின் மரியாதை எந்த அளவுக்கு இருக்கணும்னா குழந்தைகளுடைய கண்களில் மிக உயர்ந்ததாக இருக்கணுமா. அத்தா இல்லை அப்பான்னு சொன்னால் அதனுடைய மனசு வந்து பணிவோடு இருக்கணுமா. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ஒரு ஒருத்தர் கேட்காரு, யா அபா அப்துர் ரஹ்மான், எந்த செயல் அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சொல்கிறாங்க, தொழணும், அதுக்கடுத்து பெற்றோருக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து தந்தைங்கிற அந்தஸ்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி வந்து சஹாபாக்கள் ஒரு தந்தை இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே அவங்களுக்காண்டி எப்போதுமே துவா செய்வாங்களாம், சதக்கா செய்வாங்களாம். நம்ம பொதுவாக சொல்லும்போது தாய் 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 நபி அவர்கள் முதலிடம் கொடுத்துருக்காங்க, அதுக்கடுத்து தந்தை. ஆனால் தந்தையின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு இந்த இடத்துல பதிவு செய்கிறான் அப்படின்னா அந்த தந்தை என்பவர் எந்த அளவுக்கு உயரமான ஒரு அந்தஸ்தில் இறைவன் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இந்த இடத்துல நான் ஒன்று பதிவு செஞ்சுக்கிறேன். எங்கள் அத்தா இஸ்லாத்துக்கு வந்தவங்க. எங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை பற்றி விழிப்புணர்வு ஊட் ஊட்டினதே எங்கள் அத்தா தான். எங்கள் அத்தாவுக்கு வல்ல ரஹ்மான் வந்து அவங்களுடைய பாவங்களை மன்னித்து அவங்களுடைய மன்னரை விசாலமாக்கி ரபுல் ஆலமீன் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தை தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.